இணங்கத்தன் சீரடியாறு கூட்டமும் வைத்து அணங்கொடு அழிவில்லை அம்பலத்தே ஆடுகின்ற பரம்பொருளே, அங்கிங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய் ஆனந்த மூர்த்தியாய் விளங்குகின்ற திருவருளே, தங்களின் திருவருள் கருணையினாலே இதுகாரும் எங்களோடு வாழ்ந்து எங்களில் சில பேர் பிறப்பதற்கு காரணமாக விளங்கிய போற்றுதலுக்கும் வணங்குதலுக்கும் உரிய சிவத்திரு முனியம்மாள் அவருடைய முதலாண்டு நினைவேந்தல் வழிபாட்டை ஞானமளந்த மேன்மை தமிழில் தெய்வ ஒன்றின் தமிழ் திருமுறை மந்திரங்களை ஓதி வேள்வி வழிபாட்டோடு செய்திருக்கிறோம்.
செல்வா வண்டி எடுத்துன்னு.
எல்லாம் வல்ல பெருமானே, தீமுகத்திலே தோன்றி திருக்குடங்களை இடமாக்கொண்டு அருளார்ந்த நிலையில் எழிலார்ந்த கோலத்தில் வீற்றிருக்கின்ற பெருமானே, பெருமாட்டியே, தங்களின் திருவருள் கருணையினாலே மறைந்த எங்களுடைய தாயாருடைய ஆன்மாவுக்கு தாங்கள் என்றென்றும் அமைதி பெறவும் ஆனந்தம் பெறவும் அருள் செய்யுமாறும், வினை பயத்தினாலே எங்கள் தாயாருக்கு பிறப்பு வருமானால் எங்கள் இல்லத்தில் வந்து பிறப்பதற்கு தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாயும், எல்லாம் வல்ல திருவருளே இந்த வழிபாட்டை ஏற்றருளி அம்மையாருடைய குடும்பத்தை சார்ந்த அவருடைய பிள்ளைகள், பேரக்குழந்தைகள் மற்றும் மற்றும் இருக்கிற உறவினர்கள், சுற்றத்தார், அன்பர்கள் ஆகிய அனைவரும் எல்லா நலங்களையும் பெற்று நோயின்மை, கல்வி, தனம், தானியம், அழகு, புகழ், பெருமை, இளமை, அறிவு, சந்தானம், வலி, துணிவு, வாழ்நாள் வெற்றி ஆகிய தொகைதரும் பதினாறு பேரும் பெற்று சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வில் வாழ்வதற்கு தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாயும், எல்லாம் வல்ல திருவருளே தங்கள் திருவருள் கருணையினாலே இந்த வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கிற அத்துணை அன்பர்களும் செய்கின்ற தொழில்முறைகள் அறமுறை தவறாது பொன்னும் பொருளும் புகழும் நட்பும் பெருக செழித்து ஓங்க அருள்பாலிக்க வேண்டுமாயும், எல்லாம் வல்ல திருவருளே இந்த குடும்பத்தை சார்ந்திருக்கிற மூத்தோர் அனைவரும் நல்ல உடல்நிலையோடும் மனநிலையோடும் வாழ்ந்து அவருடைய வழிவழி மரபினருக்கு வழிகாட்டுகின்ற வகையிலே அவருடைய வாழ்நாள் அமைய வேண்டுமாயும், எல்லாம் வல்ல திருவருளே தங்களின் திருவருள் கருணையினாலே இந்த குடும்பத்தை சார்ந்திருக்கிற அத்துணை குழந்தைகளும் நல்ல கல்வி, நல்ல தேர்ச்சி, நல்ல ஒழுக்கம், நல்ல இணக்கம் என நாளும் மேன்மேல் சிறந்து ஓங்கி தக்க பருவத்தே ஒக்கலும் நட்பும் ஊரும் உறவும் விரும்புகின்ற திருமணம் கைகூடவும், திருமணம் கைகூடிய நிலையில் அவர்களுக்கு நன்மக்கள் பேறு வாய்க்கவும் தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாய் இந்த நல்ல நேரத்தில் பணிவோடு வேண்டிக் கொள்ளுகிறோம். எல்லாம் வல்ல திருவருளே பஞ்சபூதம் என்று சொல்லப்படுகின்ற நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்தும் அதனதன் இயல்புகளில் இருந்து மக்கள் இயல்பாக வாழ்வதற்கான ஒரு சூழலை உருவாக்கி தர வேண்டுமாயும், எல்லாம் வல்ல திருவருளே தங்களின் திருவருள் கருணையினாலே நாட்டு மக்கள் அனைவரும் நோயும் நொடியுமின்றி அமைதியாகவும் அன்புடனும் இன்பமாகவும் வாழ திருவருள் பாலிக்க வேண்டுமாயும், இன்றைய தினம் உலகத்தை மிரட்டி கொண்டிருக்கிற பெருந்தொற்றின் அச்சமெனது இனி வருங்காலத்தில் எப்பொழுதும் இல்லாமல் செய்கின்ற ஒரு சூழலையும், நடைபெறுகின்ற போர் நடைபெற்றுக் கொண்ட இரண்டு மூன்று நாடுகளும் அவர்கள் மிக விரைவாக போர் நிறுத்தத்தை செய்து அந்த அனைத்து மக்களும் அன்போடும் இன்பத்தோடும் வாழ்கின்ற ஒரு சூழலை உருவாக்கி போரச்சம் என்பது இனிகா இனிவருங்காலங்களில் இல்லாமல் இருக்கின்ற ஒரு சூழலை தாங்கள் உருவாக்கி தர வேண்டுமாயும் பணிவோடு வேண்டிக் கொண்டு எல்லாம் வல்ல திருவருளே, இதுகாரும் இந்த வழிபாட்டை செய்து வைத்த எங்களாலோ செய்து கொண்ட அல்லது கலந்து கொண்ட நண்பர்களாலோ ஏதாவது பிழைகளோ குற்றங்களோ தவறுகளோ எழுத்திருப்பின் அவற்றையெல்லாம் தாங்கள் தாயுள்ளத்தோடு பொறுத்தருளி எங்களது விண்ணப்பங்களை எல்லாம் முழுமையாக நிறைவேற்றி தர வேண்டுமாய் பணிவோடு வேண்டிக் கொண்டு கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நையெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள வேண்டுமாய் பணிவோடு வேண்டிக் கொண்டு அவரவர் கையில் இருக்கிற மலரை தங்களின் பொன்னார் திருடு செலுத்தி பணிவோடு வேண்டிக் கொள்கிறோம்.
எல்லா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி.
எது பிழை செய்தாலும் ஏழையேமுக்கு இறங்கி தீது புரியாத தெய்வமே, நீதி தழைக்கின்ற போரூர் தனி முதலே நாயிலே பிழைக்கின்ற வாறு நீ பேசு தெய்வமே. வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னருக்கும் முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நல்ல அறம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம், மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வழி வேறிய மங்கை வாழ்க, யானை தன் வணங்கு வாழ்க, மாலிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் அருவாய் மலராய் மணியாய் ஒளியாய் அருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.